நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அந்த பையனால அவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு கெட்ட பழக்கத்தை விட்டுருக்காங்க. அந்த ஸ்மோக் பண்ணுறது, ஆஸ்மா பேஷண்ட் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் விட்டுருக்காங்க. பெரிய விஷயந்தான். அவனுக்கும் வெளி உலகமே தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சனால அவனுக்கு எதுவுமே தெரியல. அவர் சான்ஸ் கிடச்சது யூஸ் பண்ணிக்கிறாரு. நிறைய பேர் இதை பார்த்தாது ஐடி பீப்புள்ஸ்லாம் அந்த பசங்களை வீட்டில் வச்சு பூட்டி வைக்காம வெளியே கூப்பிட்டு வந்து ஜாலியாக இருக்க வைக்கணும்.
இதில் யார் நல்லா நான் பண்ணிருக்கேன்? சின்ன பையன் பண்ணியிருக்கானா?
அந்த பையன் சூப்பராக பண்ணியிருக்கான்.
பையன் சூப்பராக பண்ணியிருக்கான்.
அந்த பையன் நல்லா இருந்துச்சுண்ணா.
மெர்சி சிவாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு? வேற யார் நல்லா பண்ணியிருந்தா?
வேற ஹீரோ நல்லா பண்ணியிருந்தாரு.
ஹீரோ தான் அவரு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஹீரோயின் ராமோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
நல்லா பண்ணியிருந்தாங்க.
ராமோட டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு,
அந்த லொக்கேஷன்லாம் எங்கேருந்து தான் பிடிக்கிறாங்கன்னே தெரியல, செம்மையாக இருக்குண்ணா லொக்கேஷன்.
செம்மையா இருந்துச்சு. படம் எங்கேயாவது போர் அடிச்சுதா?
எங்கேயுமே போர் அடிக்கலாம், சிரிப்பு தானே வந்தது.
சிரிப்பு தான் வந்துச்சு.
நல்லா
படம் முழுக்க சிரிப்பு தானா?
காமெடியாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா? செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா?
ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சுண்ணா, ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு.
ஃபுல்லாகவே நல்லா இருந்துச்சு, எங்கேயுமே போர் அடிக்கல.
எங்கேயும் போர்லாம் அடிக்கல.
நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
ஷார்ட். நான் என்ன எதிர்பார்த்து வந்தேன்னா, வழக்கம் போல் லவ் ரொமான்ஸ் எல்லாம் இருக்கும்னு எல்லாமே இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது, நல்லா இருக்கு.
எக்ஸ்ட்ரா இருக்கு, எதிர்பார்த்தோட சிறப்பாக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
பறந்து போ, பறந்து போ தான் படம்.
ஆ, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது, நிஜமாவே நல்லா இருக்குது. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், அவ்வளோதான்.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னா அப்படி என்ன இருக்கு அதில்?
எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்னா லைக் இப்போ இருக்க ஃபேமிலியில் லைக் எப்படி அது போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காரு. படம் சூப்பராக இருக்கு.
இல்லை, மெர்சி சிவாவோட படம் அந்த அளவுக்கு காமெடி இருக்காது அப்படின்ற ஒரு தாட் இருக்கு.
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இல்லை. நீங்கள் அவரோட பழைய படத்தை பார்த்துட்டு பேசுவீங்க.
ஆ
ராம் கிட்ட வந்தால் எல்லாரும் நடிச்சு தானே ஆகணும்.
ஆ இது படம் ஃபுல்லாகவே ராமோட படம் தான்,
நல்லா நல்லா எடுத்திருக்காரு. ராமோட படம் கண்டிப்பாக ராமோட படம் தான். எந்த இடத்துல மிர்ச்சி சிவா அந்த அளவுக்கு பெரிய ஹீரோ இல்லைல்ல.
ஹீரோவுக்கான படம் கிடையாது.
அவர் இப்போ தானே, எப்படி இருந்தாலும் அவர் அப்கமிங் ஹீரோ தான். நல்லா நடிச்சிருந்தாரு.
நீங்கள் எதிர்பார்த்து வந்ததை திருப்திப்படுத்துச்சா?
கண்டிப்பாக திருப்தி பிடிச்சு. நான் ட்ரெய்லரில் என்ன பார்த்தனோ படத்தில் அது அப்படியே இருந்துச்சு.
காமெடி இருந்துச்சா?
இது காமெடி படம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்லலாம், பசங்க பார்த்துருக்கீங்கல்ல, பசங்க தான் இது.
ஆமாம், காமெடிக்குன்னு தனி ட்ராக் கிடையாது,
தனி ட்ராக் கிடையாது. அப்பா அம்மா பையன் அவங்களுக்குள்ள சூப்பராக பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா? செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
இது பிரித்து பார்க்க வேண்டியதில்லை, ரெண்டுமே நல்லா இருந்துச்சு.
எங்கேயாவது ஒரு இடத்துல போர் அடிச்சுதா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லையே, அப்படிலாம் எதுவுமே இல்லை.
அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன் யாரு பார்க்க வேண்டிய படம்? வயசானவங்களா?
எல்லாருமே பார்க்கலாம். இப்போ நாங்கள் வயசானவங்களா இல்லையே, நாங்கள் ஐடியில் வேலை பார்க்குறோம், நாங்கள் பார்க்கலையா?
ஆ ஆ எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்.
எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருக்குமே பிடிக்கும்
சிவாவோட பல படங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ராமோட பல படங்கள் பார்த்துருப்பீங்க. இது வித்தியாசமான ஜோனரா இல்லை அதே ஏதோ ஒரு படத்தை
கண்டிப்பாக. யதார்த்தமான படம், ரொம்ப யதார்த்தமான படம். நீங்களும் நானும் அந்த ஸ்க்ரீனில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி எடுத்திருக்காரு, அப்படியே இருக்கு.
அப்படிதான் இருக்கு? சினிமாட்டிக்கா இல்லை,
பொய்யா இல்லை, இல்லை.
பொய்யா இல்லை, ஒரு ஆக்டிவிட்டியா ஆக்டிங்காக இல்லை, ஆக்டிங்காக இல்லை, நேச்சுரலாக நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்போல்லாம் இது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆமாம்,
Thank you. படத்துக்கு ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
5க்கு 5 நான் கொடுப்பேன்.
பறந்து போனா நல்லா இருந்துச்சுண்ணா.
பறந்து போ எப்படி இருக்கு?
நல்லா ஃபேமிலி மூவிஸ் தான், நல்லா பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் நல்லா நல்லா போச்சு.
நல்லா ராம் நான் ரொம்ப நாள் கழிச்சு படம் எடுத்தனால கொஞ்சம் நல்லா எடுத்திருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக இந்த வீக்கெண்ட் வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோட வந்து.
ராமோட படம்னா ஒரு வித்தியாசமான ஜோனராக இருக்கும், காமெடி இருக்கும், இல்லை ஒரு காமம் இருக்காது.
ஆமாம், காமெடி தான் ஃபுல்லாக, காமம் எதுவுமே கிடையாது, ஃபுல்லுமே காமெடி தான். செகண்ட் ஹாஃப் நல்ல காமெடி, நல்லா எல்லாம் சிரிக்கிற மாதிரி நல்லா காமெடி எடுத்திருக்காங்க.
காமெடிக்கான எந்த ஆர்டிஸ்ட்டும் இல்லை, அப்போ கூட காமெடி இருக்குன்றீங்களா?
அந்த சின்ன பையன் வச்சு காமெடி தான். சின்ன பையன் வச்சு, ஆமாம், சின்ன பையன் வச்சு காமெடி.
சின்ன பையனை வச்சு காமெடி ரசிக்கிற மாதிரி இருக்கா?
நல்லா ரசிக்கலாம்.
ஏன்னா மெர்சி சிவா வந்து எப்போவுமே ஒரே மொக்க காமெடியே பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
சிவா வச்சு காமெடி இல்லை, சின்ன பையனை வச்சு தான் காமெடி நம்மளுக்கு.
சின்ன பையனை வச்சு காமெடி. இந்த படத்தில் ஹீரோ யார்?
சின்ன பையனை வச்சு தான் காமெடி.
டைரக்டரா இல்லை சின்ன பையனா மெர்சி சிவாவா?
சின்ன பையனை வச்சு தான் படமே ஓடும். ஏன்னா அவன் தான் ஃபுல்லுமே, அவனை வச்சு தான் அப்பா அம்மா எல்லாம் வந்து சின்ன பையனை வச்சு தான் படமே ஓடும். ஸோ அவனுக்கு தான் கொஞ்சம் பார்க்குறது ஃபுல்லும் படம்.
அவர் தான் ஃபுல்லாக படம். படம் எந்த இடத்துல போர் அடிக்குதா உங்களுக்கு?
இல்லைண்ணா, லேக்கான சீன் அப்படி ஒன்றுமே இல்லைண்ணா.
இந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க?
ஃபேமிலி கூட அப்பா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணணும். அவன் சின்ன பையன் அதான் ஆசைப்படுதான், அப்பா அம்மா கூட உன் போல இருக்கணும்னு சொல்லி ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுதான். அதான்
இன்னைக்கு பல பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட பசங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை.
இல்லை, ஏன்னா அப்பா ஒரு சைடு வேலைக்கு போகாங்க, அம்மா ஒரு சைடு வேலைக்கு போகாங்க, நைட்டும் ஸ்டே பண்ண முடிய மாட்டேங்குது, ஆளுக்கு ஒரு திசையில் படுக்காங்க. ஸோ அவன் நைட்டு ஒன்று போல் படுக்கணும்னு தான் ஆசைப்படுதான். ஸோ நல்லா பார்க்கலாம்.
சரி, படத்துக்கு ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
ரேட்டிங்க்கு 10 ஆஃப் 8 கொடுக்கலாம்.
10 of 8.
8 கொடுக்கலாம்.
Thank you.
Okay.